அவரோட ஒரு டூயட் பாடு.
பாடிடுவான் மாமா. ஒரே ஒரு தடவை I love யூன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறீங்களா?
என்னன்னு?
I love you.
I love you.
அப்புறம் கைதட்டி கைதட்டி ஜோரா கைதட்டுங்க ஜோரா.
என் குழந்தை எல்லாம் அப்படி உட்காந்துருக்காங்க.
ஆமா
நல்லா நல்லா ஜோரா ஓ போடுங்க அத்தாச்சிக்கு.
மாப்பிள்ளையா ஏ
அடியே அடியே, என்ன செய்யற என்ன செய்யற என்ன பண்ணுவாரு?
உடுமலைப்பேட்டை சந்தனைக்கு போவாரு. நான் வந்துட்டேன், நான் குழந்தையா வந்துருச்சுன்னு நான் போனேன்ல.
அங்கே அவர் வீட்டுக்கு போனி என்ன? சரி, சந்தைக்கு, உடுமலைப்பேட்டை சந்தைக்கு சரி.
என்ன பண்ணுவார் தெரியுமா? போவாரு. என்னென்ன வாங்கிட்டு வருவாரு? காடை கதுவாரி மீன் அது என் ஜாமான் ஜட்டு.
டேய் என்னடி என்னடி சொல்?
இல்லையா? சரி, எனக்கு முதலிரவு.
உனக்கு முதலிரவா?
அதுல என்னென்ன இருக்கா?
என்னென்ன இருக்கும்? பால்.
ஏய், இப்போ என்ன சொன்ன?
முதலிரவு கடைசி இரவு அங்க.
அதுனா என்ன?
என்ன?
இது பேர் தான் சிம்ரன்.
சிம்ரன்.
எங்க அப்பா எங்க அக்கா தங்கச்சி 7 பேருக்கு நல்ல நல்ல பேரை வச்சேன்.
அப்படியே போயிடாத.
ஆமா, எனக்கு மட்டும்தான் இப்படி ஊர் ஊரா திரியிறாவ.
ஆமா. ஏண்டி
இவளை மூக்க குத்தி மூக்காயின்னு பேர் வச்சுட்டாரு.
உனக்கா?
ஆமா, அதனால என் பேர் மூக்காயி.
அது சரி. மூக்காயா?
மச்சான் ரெடியா மச்சான்?
எங்கடி இருக்க?
வந்துடவா?
ஆமா, மக்கள் எல்லாம் உங்களை பாக்குறதுக்காண்டி தான் ஆவலோடு காத்திருக்காங்க.
அவளோட காத்துக்கிட்டு இருக்கிய.
சட்டுன்னு வாங்க பாப்போம்.
நானும் காட்டுற காட்டு தான் வந்திருக்கேன். வந்துடவா?
வாங்க.
தன்னே நானே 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 தானே நானே நானே தன்னே நானே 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 தானே நானே.
போடு.
ஆலங்குடி கம்மாயில அத்தமவனா குளிக்கையில, ஆலங்குடி கம்மாயில அத்தமவனா குளிக்கையில, உத்து உத்து பார்த்தவரே, உத்து உத்து பார்த்தவரே, ஓடி போவான் வாங்க மச்சான், ஓடி போவான் வாங்க மச்சான்.
அப்படி போடு. ஆமா
போடுற சோப்பு போட்டு குளிக்கையில சொக்க வச்சு பார்த்தவரே, சோப்பு போட்டு குளிக்கையில சொக்க வச்சு பார்த்தவரே, சொக்க வச்சு பார்த்தவரே, சோடி சேர வாங்க மச்சான், சோடி சேர வாங்க மச்சான்.
ஆமா ஆமா ஆமா, அப்படி போடு.
மஞ்ச தேய்ச்சு குளிக்கையில மறைஞ்சிருந்து பார்த்தவரே, மஞ்ச தேய்ச்சு குளிக்கையில மறைஞ்சிருந்து பார்த்தவரே, மறைஞ்சிருந்து பார்த்தவரே, மாலை ஓட வாங்க மச்சான், மாலை ஓட வாங்க மச்சான்.
அடேங்கப்பா, ஒரே ஆட்டம் தான்.
ஆடுறதுக்கு தான் வந்திருக்காவ.
ஏ ஏ அதே அதே அந்த ஏ இந்த அடியே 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 இருங்கடா வரேன். அடியே நல்லா தான் பாடிக்கிட்டு இருந்த, நல்லா ஆடுற.
ஏன் என்னாச்சு? ஆமா.
ஆனா நீ ஒரே ஒரு விஷயம் தப்பு செய்யற.
என்னது? என்ன மச்சான்?
இந்த சுத்தி ஆடுறத குறைச்சினா ரொம்ப நல்லா இருக்கும்.
சுத்தியா மேல தூக்குதாமே ஒரேதா?
காத்து வேற அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதனால இனிமே நல்லா வேற மாதிரி ஆடு.
தூக்காதங்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கா?
ஆமா.
அதுக்கு தானே வந்திருக்கான் மச்சான்.
சொல்லுங்க.
நேத்து ஒரு ஊருக்கு போனோமே.
ஆமா போனோம்ல.
இங்கிட்டு பார்த்தா சடஞ்சனமா வரிசையா நின்னுக்கிட்டு, இங்கிட்டு பார்த்தா வரிசையா நின்னுக்கிட்டு.
ஆமா.
இன்னைக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாம் அமைதியா அப்படியே உட்காந்து அருமையா பாக்குறாங்க.
அவளது இடம், அவளது இடம்யா.
அப்படி இருங்க.
ஆமா.
திருவிழா தேவை வந்தா தானே மாமா மச்சான் குழந்தை கூட்டாலும் பார்க்க முடியுது மச்சான்.
அவசியம். அதுக்கு தானே நம்ம திருவிழா வைக்கிறது பாக்குறது.
ஆமா ஆமா. எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் எவ்வளவு அமைதியா உட்காந்துருக்காங்க.
அடியே எனக்கு ஒரு சந்தேகம். நீ அக்கா தங்கச்சின்னு சொன்னதுக்கு பிறகு உனக்கு எத்தனை அக்கா தங்கச்சி தான்?
சொல்லு மச்சான். நாங்க 7 பேர் அக்கா தங்கச்சி மச்சான்.
உன் சக்காலத்தி 2 பேர் உள்ள கிடக்குறான், வரவே மாட்டேங்கிறாளுங்க.
வருவாளுங்க, அவளுக்கு தொடச்சு கழுவி கொண்டு வரண்டாமாண்ணா.
ஏ சரி, எத்தனை பேரு?
நாங்க அக்கா தங்கச்சி ஒரு 7 பேர் மச்சான்.
7 பேரா?
ஆமா.
வந்திருக்காங்களா?
முதல்ல மாமனை பார்த்துட்டு வந்துடுறேன்.
மாமாவா?
அதுக்கப்புறம் எங்க அக்கா தங்கச்சியை பார்ப்போம்.
மாமா வந்திருக்காரா?
ஏன் மாமா நல்லா இருக்கல? என்ன சாந்துக்கிட்டு அப்படியே ஓவியமா உட்காந்துருக்கல? நல்லா இருக்கல?
அடேங்க மாமாவை கொஞ்சம் பேச சொல்லு.
பேசுவார். மாமா திருவிழா கொழுந்தியா வந்திருக்கு, கூட்டிட்டு போய் ஒரு கோழியை கீழியை அடிச்சு உங்களோட குஞ்ச குஞ்ச நசுக்கி.
அடியே குஞ்சம் நசிக்க கூடாத, நாளைக்கு முட்டை வண்டிக்கு போகணும்.
என்னது?
நாளைக்கு முட்டை வண்டிக்கு போகணும் முடி.
சரி, அப்படி நினைக்கிற மாதிரி இல்ல. கொழுந்தியா வருதுன்னு கூடையில கவுத்து போட்டிருந்த கோழியை குஞ்ச சொல்றேன் நான்.
கூட இல்லையா? முதல்ல அவர் கூட இருக்கான்னு பாரு.
குஞ்சு உசுர் இருக்கா மாமா? செத்து போச்சா மாமா?
இருக்கு.
என்ன உயிர் இருந்தாலும் கிழிச்சுதான் போக்காங்கிட்டு செத்து குஞ்சு செத்து பல நாளாச்சு.
இருக்குடி இருக்குடி.
இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி, அவரோட ஒரு டூயட் பாடு.
பாடிடுவான் மாமா. ஒரே ஒரு தடவை I love யூன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறீங்களா?
என்னன்னு?
I love you.
I love you.
அப்புறம் கைதட்டி கைதட்டி ஜோரா கைதட்டுங்க ஜோரா. அப்புறம் என்ன, உன் மேல எவ்வளவு ஆசை பாசம் இருந்தா இவ்வளவு ஆக்ரோஷமா சொல்லுவாரு.
அப்புறம் என்ன ஆசை வாசம். ஏன் மாமா எப்படி சொன்னார் பாத்தியா?
I love யூன்னு அடேங்க அப்பா.
அப்பா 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 கேட்டிருக்கேன்.
அவர் சொன்னது சென்னைக்கு கேட்டிருக்கான். ஆமா.
மாமா என்ன பண்ணுவார் தெரியுமா?
என்ன பண்ணுவாரு?
இமயமலை இடியாட்ட விழுந்தது.
அடேங்க அப்பா. அப்புறம் என்ன, நீ அடியே அடியே மாமனை பிடிச்சாலும் சரியா தான் பிடிச்சிருக்கியா நீ.
இடியாது உறங்குதா? ஒன்றும் பண்ண முடியாது போல. யோ ஏன் மச்சான் சொல்ற கேள்வியா? என்ன பண்ணுவார் தெரியுமா?
என்ன பண்ணுவாரு?
உடுமலைப்பேட்டை சந்தனைக்கு போவார். நான் வந்துட்டேன், நான் குழந்தையா வந்துருச்சுன்னு.
அங்கே அவர் வீட்டுக்கு போனி என்ன?
நான் போனேன்ல.
சரி.
என்ன பண்ணுவார் தெரியுமா?
சந்தைக்கு, உடுமலைப்பேட்டை சந்தைக்கு சரி.
போவார். என்னென்ன வாங்கிட்டு வருவாரு? காடை கதுவாரி மீன் அது என் ஜாமான் சட்டு.
டேய் என்னடி சொல்ற?
மீன் குழம்பு வைக்கணும்னா சரக்கு சாமான்லாம் வாங்கணுமா இல்லையா?
ஆமா ஆமா, சீரகம் சோம்பு வெந்தயம் இதுகெல்லாம் கொல்லிமலை செட்டு மாதிரி சரி.
கடுகு செட்டு மாதிரி எல்லாம் வாங்கிறாரு. அதெல்லாம் வாங்கிட்டு வர போவாரு. அதுல என்ன வாங்கிட்டு வர தெரியுமா?
என்ன?
கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. டேய் இதான் உன் மேல எனக்கு கோபமா வர்றது.
என்னது?
சரியா தான் சொல்லிக்கிட்டு வரேன்.
சரி,
கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, அப்புறம் என்ன ஆட்டு? அது என்னடி?
நல்லா தின்னியல இன்னைக்கு.
ஆனே அதை சொல்லுனே, அது என்னன்னது?
ஆட்டு கொட்டை.
பாத்தியா, நான் கூட கூச்சப்பட்டேன், அவர் அடி பல்ட்டி அடிக்கிறாப்புல.
நீங்க கொட்டைய கரண்டி அம்போட்டு வேற.
அப்படி சொல்லு. இதெல்லாம் வாங்கிட்டு வருவாரு.
எனக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வருவாரு.
சரி
சரின்ட்டு சாப்பிட்டு அங்கே படுத்துருவேனா, என் சேலை அந்தல சிந்தல விலகி போயிரும் மச்சான்.
சரி.
என்னமோ சுல்லாங்க அடிச்ச மாதிரி சுருக்குன்னு இருந்துச்சு மச்சான்.
ஓஹோ.
அன்னையிலேருந்து என்னமோ தெரியல மச்சான் எனக்கு. சாம்பை திங்கணும் போல இருக்கு, மண்ணு திங்கணும் போல இருக்கு, மாங்காய் திங்கணும் போல இருக்கு, புளுத்தி திங்கணும்.
சரி. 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 டேய், புளி திங்க, புளி திங்கணும் போல இருக்கு.
என்ன அது? அதெல்லாம் திங்கணும் போல இருக்கு மச்சான்.
அப்படின்னா நீ என்னவா இருக்கான்னு தெரியுமா?
ஒருவேளை அதான் இருக்குமோ,
ஒருவேளை இதா இருக்குமோ?
இதா இருக்குமோ? அடியே எடுபட்ட சிரிக்கி, வெக்கங்கட்ட சிரிக்கி, வீணா போட சிரிக்கி, வெள்ளாங்காத சிரிக்கி, என்னையும் பாரு எப்படி இதையும் பாரு. நான் இங்கே ஆட்டிக்கிட்டு வந்தியே, இன்னும் தெரியும் என்ன புடிங்கிட்டு உட்காந்து அடியே.
அது சத்துல போனவளே, பொந்துல போனவளே, 1 ரூபாய்க்கு போனவளே, 10 பைசா போனவளே, கார் வாய்க்கு காஞ்சு போனவளே, அவரைக்காய்க்கு அலைஞ்சவளே, பரங்கிக்காய்க்கு பண்ணாந்து கிடந்தவளே, யாரை கேட்டு என்ன கேள்வி கேட்குற?
அவ்வளோதானா? ஈரோட பாப்பா இழுச்சுக்கிட்டு பாப்பா, சென்னி மேல பாப்பா, செர்ரி மேலே ஏறி பாப்பாளாம்.
மணப்பாறை முறுக்கே என்ன போட்டு நொறுக்கே நாங்களாம்.
4 3 7 அவளை போட்டுக்கிட்டு ஓ.
கடையில் வைக்கிதா ஷாம்பு, கடையில் வைக்கிதா ஷாம்பு. நீ இந்த ஆடியோ
எங்க அறுக்க முடியாத குண்டிக்கு 52 கற்கர் வாழாம்.
ஊருக்கு கூட்டிட்டு போ.
சாட தெரியாத சக்காலத்தி கொய்யா மரத்துல இருந்து விய்யா விய்யானாலாம். கோலம் போட தெரியாத
குடும்ப குடும்பம் கோலம் வைக்க போனா அங்கே ஒரு ரெண்டு குடும்பம் அவுத்து போட்டு ஜிங்கு ஜிங்குன்னு அடிச்சான்.
சக்காலத்தி கும்பகோணத்துல இருந்து குனிஞ்சுக்கிட்டு வந்தாளாம்.
என்னடி இது புது சர்ப்பணா இருக்கு?
ஆமா, நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறிய.
என்ன என்னடி ரொம்ப அழகா இருக்கே எனக்கு.
எங்கடி பேசுடி பாப்பா, பேசுடி எடுவட்ட சிரிக்கி.
ஏன் ஏன் ஏய் அப்பெல்லாம் பேசாத, அப்பெல்லாம் பேசாத.
என்னடி அது அப்படி இருக்குது. எங்க அக்கா தங்கச்சியெல்லாம் பாக்குறதுக்காக வந்திருக்கான்.
ஆமா, பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க.
எங்க அக்கா தங்கச்சியெல்லாம் இருக்காங்க.
ஆ
அதனால எங்க அக்கா தங்கச்சியெல்லாம் முதல்ல பார்த்துட்டு வந்துருவான்.
பார்த்துட்டு வா.
ஆமா அக்கா நல்லா இருக்கியா?
இவ்வளோ நேரமா பார்க்கலையா?
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? மாமா அங்கிட்ட உட்காந்துருக்காரு, வந்திருக்காரா? தூங்க போட்டு வந்துட்டியா? வரலையா? ஐயா ஐயா காலங்கட்டு கிடக்குறேன், நீ பாட்டு தூங்க போட்டு வந்திருக்கிறிய. என்னை மாதிரி சிரிக்க எவ்வளவு கொண்டு வேணா என்ன பண்ணுவேன்?
ஐயோ, ஏய் யாரடி அது?
அடியே இது யாரு நினைச்ச? இது என் அக்கா மூத்தது.
மூத்த அக்கா.
அது பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
அது பேர் தான் நக்குமா.
நக்மா. யாரு நக்மா?
ஏய் நக்மாடி, நடிகை நக்மா.
ஏய் நடிகை நக்மாவா?
எங்க அக்காளுக்குள்ள பேரை பார்த்தது அவளுக்கே பேர் வச்சது.
சரி சரி சரி.
நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிறிய.
அப்படியா? ஆ இன்னொரு அக்கா பார்க்க போறியா?
இன்னொரு அக்காவை பார்த்துட்டு வந்துடுறேன். ஓவியமா எங்க அக்கா காலை நீட்டி போட்டு உட்காந்துருக்கேன். அக்கா தள்ளி உட்காரு, ஆயா தள்ளி உட்காரு, அக்காவை பார்த்துட்டு வரேன். ஐயோ ஐயோ ரொம்ப சங்கடப்படுது அக்கா. சரி அதனால அதை விட்டுருவோம். இந்த இங்கே ஒரு அக்கா உட்காந்துருக்கு, பார்த்துட்டு வரேன்.
நல்லா
அக்கா நல்லா இருக்கியா? என்ன துரும்பா இழைச்சு போனியே? சாப்பிட்டியா சாப்பிடலையா?
என்னடி விட்டா ஊரு எல்லைக்கே போயிடுவோம் போல.
அடியே இது யாருன்னு தெரியுமா?
ஏய் அது யாரடி?
இதான் எங்க அக்கா, ரெண்டாவது அக்கா.
ரெண்டாவது அக்காவா?
அது பேர் என்ன தெரியுமா?
என்ன?
இது பேர் தான் சிம்ரன்.
சிம்ரன்.
எங்க அப்பா எங்க அக்கா தங்கச்சி 7 பேருக்கு நல்ல நல்ல பேரை வச்சேன்.
அப்படியே போயிடாத.
ஆமா எனக்கு மட்டும்தான் இப்படி ஊர் ஊரா திரியிறாவ.
ஆமா, ஏண்டி
இவளை மூக்க குத்தி மூக்காயின்னு பேர் வச்சுட்டாரு.
உனக்கா?
ஆமா.
அது சரி.
அதனால என் பேரு மூக்காயி. உன் பேர் என்னடி?
மூக்காயா? என் பேரா? என் பேரு, காத்தாயாண்டி.
உன் பேர் என்ன? இப்படி தடவிக்கிட்டு இருக்கு. ஏ இல்லடி, இப்படி தடவிக்கிற ஜோதி மயிரா.
அடியே இவ பேரு உண்மையான பேரை நான் சொல்லவா?
ஏய் அப்பலாம் சொல்லாத.
என்ன சொல்லு மாமா?
ஜோதி.
ஜோதியா?
ஆமா.
எங்கிட்டு எரியுது?
ஏய்
அது வந்து பத்த வைக்கிறதுக்கு ஆள் இருந்தா தான் எரியும். அதுவா எரிஞ்சுனாக்கா அது என்னது?
நீங்க எதுவும் குச்சிது வச்சிருக்கீங்களா பத்த வைக்கிற மாதிரி என்ன?
ஏன் குச்சி தான் தீஞ்சு வச்சது.
இல்ல, ஆல்ரெடி அவர் பத்த வச்சு விட்டுட்டாரு, புதுக்கோட்டையில எரியுது.
அடியே என் குச்சி தீஞ்சு வச்சுடி.
தீஞ்சு வச்சா?
ஆமாடி.
அந்த குச்சியை கொண்டு போய் எங்கிட்டாவது போடுங்க.
இல்ல அவர் கனெக்ஷன் கொடுத்துட்டாரு.
கனெக்ஷன் கொடுத்துட்டாரு.
ஆமா, எரியுறதுக்கு.
அப்படி சொல்லு மச்சான். நானும் பெண் தானே.
அவருக்கு அதே தான் வேலை.
அடியா இருடி, வெக்கம் கட்ட சிரிக்கி மாமன்ட்ட பேச விட மாட்டான்.
ஊட ஊட பேசுவா.
பேசுவா.
ஏய்
இவன் ஒரு குறு.
மாமா எனக்கு மனசு இருக்குல்ல, நானும் பெண் தானே, எனக்கு
ஆமா, உன் மனசை நான்
ஏய் இவர் கனெக்ஷன் கொடுக்கறதுல நல்ல ஆளடி
ஆசை பாசமெல்லாம்
எத்தனை வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
பாத்துக்கிட்டு இருக்கிய.
ஆமாடி, இருக்குல்ல.
எனக்கு ஆசை பாசம் இருக்கும்ல, எங்க ஆத்தா அப்பா பார்த்தாங்க.
இருக்கும்ல.
இதுல சவுண்டு வச்சு தொலைங்கடா பேசி ஆடியோ நல்லா இருப்பிய குட்டி.
என்ன பார்த்தாங்க?
சரி சரி, அதெல்லாம் செல்வனை நல்லா செய்வாரு, சிறப்பா செய்வாரு.
நல்லா செய்வாரா?
அது நம்ம மாதிரி கலைஞர்களுக்கு அதோட சூப்பரா செய்வாரு.
என்னத்த என்ன
அப்படி சொல்லு,
வளர்ந்த கலைஞர்களுக்கு சூப்பரா செய்வாரு, வளராத கலைஞர்களுக்கு ஒரு மாதிரி செய்வாப்புல.
செய்வாரு?
நல்லா செய்வார்.
அப்படியா?
அதனால செல்வனை ஆடியா தான் கூட்டு போறேன்.
ஆமா.
எப்ப தெரியுமா?
எப்படி?
எப்போ?
நான் வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு தான் சொல்லணும்.
ஏய் அப்ப நீ வயசுக்கு வரலையா?
ஓமு குத்து விளக்கு எல்லாத்தையும் கொண்டாந்து அவரை தான் நட்டமா வைக்க சொல்லணும். அதனால இங்க என் குழந்தைலாம் அப்படி உட்காந்துருக்காங்க.
ஆமா,
நல்லா நல்லா ஜோரா ஓ போடுங்க அத்தாச்சிக்கு.
மாப்பிள்ளையா ஏ
அடியே அடியே, என்ன செய்யற? என்ன செய்யற?
அவர் என்னை கூப்பிட்டாப்ல, கிட்டக்க போற ஓடுறாப்புல.
எதுக்கு அப்படிலாம் ஓடக்கூடாது.
ஓட மாட்டாரு.
சரி, நீ என்னமோ நினைச்சதை செய்டி.
பேர் என்ன மச்சான் பேரு? மச்சான் பேர் என்ன? குமாரா? குமார்.
நல்ல பெரிய பெரிய மச்சானா இருக்காங்களே.
குமார் மச்சான் அங்கிட்டு ஓடி ஒளிகிறாரு.
ஓடு ஒளிஞ்சிட்டாரா?
ஆமா மச்சான், என்னமோ சொல்ல வந்தேன் நான் மறந்துட்டேன்
சரி சரி.
நீ என்ன சொல்ல வந்த?
சுத்தமா. மனசு இருக்குல்ல எனக்கும்.
உன் மனசு நல்ல மனசுன்னு சொன்ன.
ஆமா, கல்யாணம் ஆசை வந்துருச்சு.
உனக்கு
எங்க ஆத்தாள் அப்பன்னு பார்த்தாங்க, பொம்பளை பிள்ளை இப்படி ஊர் ஊரா தெரியுது,
என்ன பார்த்தாங்க? சரி,
ஆமா.
எப்படியாவது எவனுக்காவது பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு நினைச்சாங்க.
இரு வரேன்.
அப்போதைக்கு யாருக்கு வாக்கப்பட சொன்னாங்க தெரியுமா?
யாருக்கு?
கொத்தனாருக்கு.
கொத்தனாருக்கா? அடியே, அவர் தான் நல்ல சம்பளம், நல்லா சம்பாதிப்பாரு.
ஏய் நல்ல சம்பளம். நான்லாம் கிடைச்சா போயிருவேன் உடனே.
நீ தானே பேச.
இரு மச்சான், அக்கான்னு சொல்லாத அத்தாச்சின்னு சொல்லு, இல்லைன்னா மூக்க உடச்சு போட உடச்சு. அக்காலாமுல நொக்கா. எனக்கு அக்கா தங்கச்சினை கூப்பிட்டா எனக்கு பிடிக்காத.
அடியே கொத்தனாருக்கு வாக்கப்பட்டா கொத்து கொத்தா கிடைக்குமடி.
அப்படி நினைச்சுதான் நானும் வாக்கப்பட்டு தொலைஞ்சேன். எங்க ஆத்தால அப்ப 1200 ரூபா சம்பளக்காரு, நல்லா வச்ச காலை தள்ளுவாருன்னு நினைச்சிட்டு வாக்கப்பட சொன்னாங்க.
சரி. ஆமா, டெய்லி ஒத்த ஒத்தையா கொடுப்பாரு.
சரி, நானும் வாக்கப்பட்டுட்டேன்.
வாக்கப்பட்டுட்ட.
கல்யாணம் முடிஞ்ச உடனே என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
முதலிரவு, First night.
First night.
English தானே?
ஆமா.
சரி சரி, முதலிரவு உங்களுக்கு எல்லாம் நடந்திருக்கா மச்சான்?
ஏய்
இல்லையா? சரி, எனக்கு முதலிரவு.
உனக்கு முதலிரவா?
அதுல என்னென்ன இருக்கா?
என்னென்ன இருக்கும்? பால்.
ஏய், இப்போ என்ன சொன்ன?
முதலிரவு கடைசி இரவு அங்க.
அதுனா என்ன என்ன தெரியாது.
தெரியாதா உனக்கு? கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா உனக்கு?
5 கல்யாணம் பண்ணிருக்கேன்.
5 கல்யாணமா?
ஆமா.
என்ன அவங்க சொன்னாங்க உனக்கு கல்யாணம் ஆகல, இனிமேல் வம்பாட்டி கல்யாணம் தான் சொன்னாங்க.
5 கல்யாணம் பண்ணிக்கண்டா. அதுனா நீ சொன்னது என்ன?
என்னது முதலிரவு உனக்கு தெரியாது?
தெரியாது.
அதுல என்னென்ன இருக்கு தெரியுமா?
எப்படி?
பால், பழம், முட்டாய், தேனு எல்லாம் இருக்கும்.
என்ன பால் பழமா?
ஆமா.
எதுக்கு புளிமலை பழையவா?
ஆமா ஆமா ஆமா. சரி, நீ மைக்க கொடு மச்சான். யோ இருந்துச்சு. இவன் என்ன பண்ணா தெரியுமா?
சொல்லுடி.
ஒரு 6 மணிக்கெல்லாம் செங்கக்கல், சுத்தியல், கடப்பாறை, சாந்தி சட்டி எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு ரூமுக்குள்ள போயிட்டேன்.
சரி
சரி, ஏதோ ஓட்ட உடச இருக்கு போல அடைக்க போறேன்னு நினைச்சுக்கிட்டு நானும் இருந்துட்டேன்.
நீனு? சரி.
ஒரு 9 மணியை போல எங்க அக்கா என்ன பண்றா?
என்ன பண்றா?
எங்க மச்சாத்த கொஞ்சம் தண்டு முண்டானவன் பார்த்து சூதானமானதுக்கு உள்ள தள்ளி விடுறா.
சரி.
போறேன் பாக்குறேன், இத்த தண்டி சாந்து சட்டியில குழவே குழைச்சுக்கு நிக்கிறான் மச்சான்.
சத்தம் இல்லாம நல்லா இருப்பேன். நீங்க பின்னாடி போங்க 4 பேரும். இவங்க ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்கடா.
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
4 பேரும் உள்ள போய் சொல்லு.
அவங்களும் பேசணும் நம்மளும் பேசணும் மச்சான்.
பேசிக்கிட்டே இருந்தோம்னா விளங்கு சொல்லுடி.
விளங்காதா? போயிருவான்.
சரி.
சாந்தி சட்டியில கலவை குழைச்சுக்கு நிக்கிறேன்.
குழைச்சுக்கிட்டு.
என்ன மாமா அப்படி நிக்கிறீன்னு கேக்குறேன். ஏதாவது ஓட்ட ஓட சருக்கா அடைச்சு போடுமான்னு.
சரியா தானே செஞ்சிருக்காரு.
கலவை எடுத்துக்கிட்டு சப்பு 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 சப்புன்னு அடிச்சு விட்டேன். நீ என்ன தூங்கிக்கிட்டு இருக்கியா என்ன?
அதானே.
உன் ஜாமான வச்சுக்கிட்டு இருந்தா மட்டும் போதுமா?
அப்படியே கேட்டாங்க.
தட்டனை போயிடலாமா?
அப்படியே ஆமா.
அப்படி இருக்கிறனால. கேட்டேளா அங்கே, பார்த்தேளா இங்கே, எதையோ நினைச்சேன் அதையே தொடுத்தேனா.
ஓஹோ.
ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா. கேட்டேளா அங்கே, பார்த்தேளா இங்கே, எதையோ நினைச்சேன் அதை.
கேட்டேலா அங்கே, அப்படியே ஓடி ஆடி. ஆமா. சொல்லுடி.
மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்னாட்டா நடை ஓட்டு வருவா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா வேறாறு என்னாட்டா நடை போட்டு வருவா. தெரியாதானா புரியாதானா, தெரியாதானா புரியாதானா, வயசில்லையோ நேக்கு வசியம் பண்ணட்டுமா. வாங்கோண்ணா வாங்கோண்ணா வாங்கோண்ணா, ஏ வாங்கோண்ணா. கேட்டேளா அங்கே பார்த்தேளா இங்கே, எதையோ நினைச்சேன் அதையே தொடுத்தேனா. ஆம்பளைய மனசு போல நடப்பேன், இந்த ஆத்துக்காரி வேறதுக்கு இருக்கேன். வாங்கோண்ணா அடியே என்ன ஓரமா போய் நின்னுட்டிய பம்முறிய?
என்னடி ஒன்னும் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லடி.
வன்மி மாமால பார்த்தா உனக்கு எவ்வளவு நேரமா?
என்ன பண்ண இவ்வளவு நேரம்? இவ்வளவு நேரம் அங்க என்ன பண்ணி
இவ்வளவு நேரம் எங்க அக்கா தங்கச்சி மாமா மச்சான் குழந்தை கூட்டாளி எல்லாரையும் பார்த்தேன். என்ன உனக்கு எதுல நல்லா இருக்கியான்னு கேக்குற?
நாங்களா எவ்வளவு இங்க ரெடி. ஏய் ஏய், நாங்களா எவ்வளவு பொம்பளை பிள்ளையெல்லாம் அடக்க உடக்கமா உட்காந்துருக்கோம்.
ஏன் என்னைய பார்த்தா உனக்கு பொம்பளை பிள்ளை மாதிரி தெரியலையா?
நீ பொம்பளை பிள்ளையா நீ?
அதை தான் அங்கே எங்கே நச்சு நச்சுன்னு இருக்கா இல்லையாடி?
ஆமாண்டி.
அப்புறம் என்னடி?
ஐயோ, எங்களுக்கு கூட அப்படி இல்லடி.
அப்படி இல்லை.
உன்னைய பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒண்ணு தோணுதுடி.
என்ன தோணுது உங்களுக்கு?
உன் கதவை சாத்தடி என்னடி இப்படி சொல்லிவிட்ட?
உனக்கு விளக்கமா அத்தடி. எப்ப கதவு சாத்த கூப்பிடுறான் பாரு, எடுவட்ட சிரிக்கி மைத்த புடுங்கும்
மனசு மயங்கும் நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
இது பழைய துணியும் பஞ்சு மூட்டன்னு உனக்கு தெரியுமா?
இங்கிட்டு வா. இதுக்குதான் எருக்கஞ்செடியோரம் இறுக்கி புடிச்சைய மாமா,
என்னது? கருவ கட்டுக்குள்ள கட்டி பிடிப்போம் மாமா.
இவளை கூட்டிட்டு போ.
யார? இல்ல இல்ல, நீங்க கூட்டி போங்க. நானும் அக்கா தங்கச்சி ஒன்னா போனா நல்லா இருக்குமா?
ஒன்னா பண்ணா நல்லா இருக்கும்.
இங்க நல்லா இருக்காது, நல்லா இருக்காது.
சரி,
இங்க இருக்க உங்களை பக்கையில எனக்கு தோணுதுங்க, உங்க மேல எனக்கும் காதல் வந்துருச்சு.
எப்படி இருக்கு? வந்துருச்சா?
வந்துருச்சு.
கை கொடு. அப்படி சொல்லு.
பல பேர் லவ் பண்றாங்களா, அதுல நானும் ஒரு ஆளா இருந்துட்டு போறேனே.
அதெல்லாம் இல்ல, தாராளமா பண்ணுடி.
அதுல காசா பண்ணணும். அதனால எங்க ஊரை பத்தி படிக்கிறேன்.
பாடு.
ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி. ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா. ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா. இந்த சூத்தங்காடி மா.
என்னடி பாடுற?
ஏண்டி என்னடி?
அப்பெல்லாம் தப்பு தப்பா பாடாத.
அப்புறம் அப்படி பாடக்கூடாது, வேற பாட்டு பாடவா?
அப்பெல்லாம் பாடக்கூடாது. அப்படி பாடக்கூடாது. வேற பாட்டு பாடு. நல்லா இல்ல. வேற பாட்டு பாடு.
மறி கொழுந்தே மச்சான், எடுத்த உடனே வைக்கக்கூடாது மச்சான், தடவை அடிச்சு பொறுமையாக வேலை ஆக்கணும்.
ஆமா.
அதனாலதான் இப்படி இருக்குது. மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமனுக்கு புடுக்கல.
ஏய் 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 ஏய், இப்பதானே சொன்னேன் இப்படி தப்பு தப்பா பாடாதுன்னு.
சரி சரி சரி, அதனால ஒன்றும் தவறு இல்லை.
பாமனுக்கு பிடிக்கலையா? அப்பெல்லாம் பாடாத.
சரி, தப்பு தப்பா பாடக்கூடாது. ஒரு 4 லைன் மட்டும் நல்லா பாடிட்டு போயிடுறேன்.
பாடக்கூடாது. 4 நாள் மட்டும் நல்லா பாடு.
ஆமா மச்சான், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? ஆகலை ஆகலை.
இல்லையாண்டி? ஆஹா.
சரி சரி. ஏன் என்ன என்னைய பார்த்தா அவங்களுக்கு தோணலையா? உங்களுக்கு தோணையில அவங்களுக்கு தோணாதாக்கா? போயிடலாமா மச்சான்? குமார் மச்சான், குமார் மச்சான் எங்கிட்ட உட்காந்துருக்காரு?
போலாமா?
குன்னூராரே ஒரே குண்ணா.
போலாமா? எங்க போலாமா?
எங்க? ஏ மாமா உன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேகாமாடி. ஏ மாமா உன்னத்தா நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா, ஒரு தேக்கில செஞ்சது போல ஓ அம்மாடி, நான் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணாத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா.
அப்படி அல்ல.
ஏ மார்பிலே நீ சாயனு முந்தானையா நான் மூடனு, தாய் போல நான் தாலாட்டனு, கண்மூடியே நீ தூங்கணும், நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் ஆளானே, நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயான. காத்தோடு நாத்தாக ஏ மேல வீசாதோ, ஆத்தாடி மாறாப்பு காத்தால ஆடாதோ. தினராத்திரி நாம் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா, தினராத்திரி நாம் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னாலாகாதா. நல்லா இருந்துச்சுல, கை தட்டலாம்ல. சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி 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 ரசிக உள்ளங்களே.
போதுமாடி.
ஆமா, இசை அரங்கில் மறைந்த மண்ணின் மகத்தான கலைஞன் ஐயா விஜயந்த் அவர்களை போற்றி பாடக்கூடிய பாடல் வரிசை ஆடலோடு பாடலாக, ஆடலோடு பாடலாக உங்கள் மத்தியில்.